அனைவருக்கும் வணக்கம். SiVi Payanam வலையொலிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இந்த காணொலியில் நம்ம நார்வேல இருக்க ஆஸ்லோவில் இருந்து டென்மார்க்கில் இருக்க கோப்பனேகனுக்கு நம்ம வண்டியை ஏற்றிக்கிட்டு கப்பலில் எப்படி போக போகிறோம் அப்படிங்கிறது தான் பார்க்க போகிறோம். வாங்க காணொலிக்குள்ளே போகலாம். எது கப்பலுக்குள்ளே வண்டியா? ஆமாங்க, இதோ இதுதான் கப்பல். சும்மா கட்டடம் மாதிரி எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்கள். பல நூறு அறைகள் இருக்குது இந்த கப்பலுக்குள்ளே. ஒவ்வொரு அறையிலையும் தனி கழிப்பறை, குளியலறை, நமக்கு போர்வை, துண்டு எல்லாமே அவங்களே கொடுத்துட்றாங்க. இதுக்கு வெறும் 1000 ரூபா தாங்க ஆகுது. இந்த பாருங்கள், விளையாடுற இடம் இருக்குது, உள்ள துணிக்கடைகள் இருக்குது, குழந்தைங்களுக்கு ஏதாச்சும் பொம்மை அந்த மாதிரி வாங்கி தரதுக்கான கடைகள் இருக்குது, உணவகம் நிறைய இருக்குது, ஒரு குளியல் தொட்டி, நீச்சல் அடிக்கிறதுக்கு ஒரு தனியாக ஒரு நீச்சல் தொட்டி, இந்த மாதிரி என்னென்னமோ வச்சுருக்காங்க. இது எல்லாமே வெறும் 1000 ரூபா தாங்க. 1000 ரூபா தான். பெரிய பெரிய வண்டி, பெரிய பாறை உந்தெல்லாம் ஏற்றிக்கிட்டு போகிறாங்க இந்த கப்பலில். வாங்க, ஒரு 1000 ரூபாய்க்கு இந்த கப்பலில் என்னென்ன வசதியெல்லாம் செஞ்சு தராங்க அப்படிங்கிறத பார்த்து தெரிஞ்சுக்கலாம். என்னடா இது இத்தா தண்டி இருக்குது, இதை போய் கப்பல்னு சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தா, உண்மையை சொல்லணுன்னா டைட்டானிக் கப்பலை ஒப்பிட்டு பார்க்கும்போது இதெல்லாம் ஒன்றுமே கிடையாதுங்க. ஏன்னா இதை விட 80 வருஷத்துக்கு முன்னாடி செஞ்ச அந்த டைட்டானிக் கப்பலில் 3300 பேர் போகலாமோ. இதில் வந்து வெறும் 1800 பேர் தான் போகலாம். ஆனால் அதுக்கே இது எவ்வளோ பெருசு இருக்குது பாருங்கள். டைட்டானிக் கப்பல்லாம் வந்து 270 மீட்டராம், இது வெறும் 180 மீட்டர் தான். இருந்தாலும் இதுவே பாருங்களேன் எவ்வளோ பெருசாக இருக்குன்னு. எனக்கெல்லாம் பயங்கரமாக ஒரு மாதிரி ஆயிடுச்சு. என்ன கப்பலில் போகிறோம், ஒரு வேளை பயங்கரமாக ஆடும், குமட்டுமோ, என்ன பண்ணும் ஏது அப்படின்னு ரொம்ப பீதியாக தான் இருந்தது. என்ன நடக்க போதோ தெரில, இன்றைக்கி போனால் தான் தெரியும்.
அமுக்கு டுமுக்கு அமால் டுமால். ஏ அமுக்கு டுமுக்கு அமால் டுமால்.
நல்லா ஒரு 5-6 நாளாக வண்டியிலேயே குறுக்கி உட்காந்துருந்தான்னா கப்பலை பார்த்ததும் பயப்புள்ள குஷி ஆகிட்டான். இந்த DFDS தாங்க கப்பல் நிறுவனம். நீங்கள் வந்து dfds.com இந்த வலைப்பக்கத்துக்கு போய் தான் உங்களுடைய கப்பல் பயணச்சீட்டை வந்து பதிவு பண்ணணும். முன்கூட்டியே போய் நீங்கள் பதிவு பண்ணிங்கன்னா கட்டாயமாக உங்களுக்கு 1000 ரூபாய்க்கு பயணச்சீட்டு கிடைக்குங்க. அதுவும் நீங்கள் வார நாட்களில் போனால் தான் 1000 ரூபாய், சனி ஞாயிறில் போனீங்கன்னா கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும் விலை. இந்த மாதிரி இந்த கப்பல் வந்து ரொம்ப உயரமாக இருக்கிறதால இங்கேருந்து பார்த்தாலே உங்களுக்கு ஆஸ்லோ நகரம் முழுக்க நல்லா தெரியும். இங்கே பாருங்க, இன்னும் நிறைய வேறு வேறு கப்பல் கூட நின்றுக்கிட்டு இருக்குது துறைமுகத்தில். அதெல்லாம் வேறு வேறு ஊருக்கு போகிற கப்பல். நம்ம வந்து இப்போ 12வது தளத்தில் நின்றுக்கிட்டு இருக்கோம் அந்த கப்பலில். வாங்க அப்படியே போய் சுற்றி பார்ப்போம். இந்த தளம் பார்த்திங்கன்னா சும்மா ஒன்றுமே இருக்காது, கூரை எதுவும் இருக்காது. நீங்கள் அப்படியே நடந்து போகலாம். எவ்வளோ மழை பெஞ்சாலும் இங்கே தண்ணி நிற்காது. அதுக்கேற்ற மாதிரி தான் தரை போட்டிருக்காங்க. உங்களுக்கு வழுக்கவும் செய்யாது. மக்கள்லாம் பார்த்திங்கன்னா அப்படியே சுற்றி எல்லோரும் நகரத்தை தான் சுற்றி பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அதோ அங்கே கீழே 11வது தளத்துலேருந்து கூட பார்த்துக்கிட்டு இருக்காங்க பாருங்கள். இது ஆஸ்லோவில் பார்த்திங்கன்னா நிறைய தீவு இருக்குது குட்டி குட்டியாக. அதனால் நிறைய சின்ன சின்ன கப்பல்லாம் வச்சுருக்காங்க பாருங்களேன் எல்லோரும். அதெல்லாம் வந்து மீன்பிடி கப்பல். அப்படி இல்லைன்னா என்ன பண்ணுவாங்கன்னா இந்த மாதிரி சனி ஞாயிறில் அப்படியே குடும்பத்தோடு போய் ஒரு 4-5 மணி நேரம் அப்படியே கடலில் நிறுத்தி சாப்பிட்டு மகிழ்ச்சியாக இருந்துட்டு வருவாங்க. அந்த மாதிரி சொகுசு கப்பல், அதெல்லாம் சின்ன சின்ன சொகுசு கப்பல். இதோ இங்கேருந்து பார்த்தா அந்த ஒப்பேரா இல்லம், அந்த திரையரங்கம் தெரியுது.
எப்போ பாரு சின்னதாக ஒரு தண்ணியை பார்த்தாலே கல்லை தூக்கி எப்படி போடலான்னு பார்த்துக்கிட்டு இருப்பான். இப்போ வந்து பார்த்தா இவ்வளோ பெரிய தண்ணி இருக்குது, என்ன பண்ணலான்னு பார்த்துக்கிட்டு இருக்காப்புல. இதோ இந்த மாதிரி இந்த சின்ன சின்ன கப்பல் பார்த்திங்கன்னா ஆஸ்லோவில் வந்து நிறைய ஓடிக்கிட்டு இருக்கும். இது வந்து நம்ம மாநகர பேருந்து மாதிரி. ஆஸ்லோவில் நிறைய தீவு இருக்கிறதுனால ஒரு தீவுலேருந்து இன்னொரு தீவு போகிறதுக்காக இந்த மாதிரி அரசு கப்பல் வந்து சின்ன சின்னதாக இயக்கிட்டு இருப்பாங்க. ஒரு 100 பேர் போகலாம் ஒரு சமயத்தில். அதில் 100 பேர், 100, 120 பேர் போகலாம். உள்ள குட்டியாக ஒரு கடை இருக்கும், குழம்பி கடை அதெல்லாம் இருக்கும். ஆனால் நம்ம கப்பல் மாதிரி, நம்ம இப்போ போகிற இந்த சொகுசு கப்பல் மாதிரி பெருசாக இருக்காது, ஒரு சின்ன பேருந்து அளவுக்கு தான் அது. இது நிறைய இயக்கிட்டு இருக்காங்க. ஒரு 10 நிமிஷத்துக்கு ஒரு முறை போய்கிட்டு வந்துக்கிட்டே இருக்கும் ஒவ்வொரு தீவுலேருந்து இன்னொரு தீவுக்கு. அப்படியே நம்ம வண்டி கிளம்பிருச்சு. மக்கள்லாம் ஆரவாரமாக அப்படியே மகிழ்ச்சியாக புகைப்படம் எடுத்துக்கிட்டு வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. பார்த்திங்கன்னா மணி இப்போ 3 ஆகுது சாயங்காலம். நாளைக்கு காலையில் 9 மணிக்கு தான் டென்மார்க்கில் இருக்க கோப்பன்ஹேகனுக்கு போகும். கிட்டத்தட்ட 18 மணி நேரம் பயணம். வாங்க உள்ளே போய் ஒவ்வொன்றா பார்ப்போம். இந்த கப்பல் 1994 கட்டியிருக்காங்க. 30 வருஷம் ஆச்சு. 30 வருஷம் பழைய கப்பல் மாதிரியா இருக்குது. சும்மா பல பல பலன்னு தொடச்சி வச்சுருக்காங்க. அப்படியே அந்த மாதிரி பாதுகாத்து வச்சுருக்காங்க இது அப்படியே. சரி வாங்க, நம்ம அறைக்குள்ளே என்ன இருக்குன்னு போய் பார்ப்போம். நம்ம ஏறும்போதே பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு 2 அட்டை நம்ம கையில் கொடுத்துட்றாங்க. இதுதான் நம்ம அறைக்கான சாவி. இது அந்த கைப்பிடியில் உள்ளே சொருகிட்டு திறந்தோம்னாவே கதவை திறந்துடுது. பார்த்திங்கன்னா நமக்கு ஒவ்வொரு அறைக்குமே கழிப்பறை தனியாக கொடுத்துட்றாங்க. கழிப்பறை, குளியலறை ரெண்டும் சேர்ந்து ஒன்றாவே வந்துடுது. நல்லா சுத்தமாகவே வச்சுருக்காங்க. தரையெல்லாம் தொடச்சி வச்சுருக்காங்க நல்லா. அது மாதிரி குளிக்கிறதுக்கான நமக்கு பசையும் கூட கொடுத்துட்றாங்க. சின்னதாக இருந்தாலும் நமக்கு வேண்டிய எல்லாமே உள்ளே வச்சுருக்காங்க. இந்த அங்கே பாருங்கள், நம்ம முடியை காய வைக்கிறதுக்கு கூட வச்சுருக்காங்க எல்லாம். ஆனால் 1000 ரூபாய்க்கு இதெல்லாம் ரொம்ப பரவாயில்லைங்க. ஒரு தனி அறை, குளியலறை, கழிப்பறை, தூங்குறதுக்கு இடம் எல்லாமே தர்றாங்கல்ல. இந்த இங்கே வந்து உங்களுடைய மேல் அங்கேயெல்லாம் மாட்டி தொங்க விட்டுக்கிறதுக்கான இடம் இருக்குது. இந்த ஏணி எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தொடர்வண்டி பெட்டி இருக்குல்ல, அதில் படுத்து போவோம்ல மேலே, அதில் இது மாதிரி இங்கே மேலே படுக்கிறதுக்கு தனியாக இருக்கும். அதில் ஏறி படுக்கிறதுக்கு அந்த ஏணி. ஒரு சின்ன மேசை மாதிரி கொடுத்துருக்காங்க சாப்பாடு பொருளெல்லாம் வச்சுக்கிறதுக்கு. இந்த போர்வை கூட அவங்களே கொடுத்துட்றாங்க. நல்லா துவைச்சி சுத்தமாக தான் இருக்குது. பார்த்தீங்கன்னா அதுக்காகவே வெள்ளை போர்வை கொடுத்துருக்காங்க. ஏன்னா அழுக்கு இருந்தால் தெரியும்ல, அதுக்காக. இதுதான் நம்ம மேலே படுக்கிறவங்களுக்கான இடம். இந்த நம்ம தொடர்வண்டியில் இருக்க மாதிரியே இருக்குன்னு சொன்னல, இந்த இடது பக்கம் இருக்கிற அதை பொத்தானை கீழே அழுத்திட்டு அந்த நடுவில் இருக்கிறத பிடிச்சி இழுத்திங்கன்னா அப்படியே சாஞ்சி வரும். நம்ம அதில் படுத்துக்கலாம். இது பார்த்திங்கன்னா பக்கத்து அறை. நாங்கள் 4 பேர் சேர்ந்து அறை எடுத்ததுனால இதுக்கு தனியாக வருது. தனித்தனியாக 2 பேராக பதிவு பண்ணியிருந்தோம்னா அதை வந்து இடையில இருக்க கதவை திறக்க முடியாது, அது பூட்டி இருக்கும். அது அப்படியே சாத்தி தான் இருக்கும் எந்நேரமும். இங்கே பாருங்கள், இந்த துண்டு, அதாவது குளிக்கிறதுக்கு துண்டு முதற்கொண்டு எல்லாமே கொடுத்துருக்காங்க. அதுவும் நல்லா ஏனோ தானோலாம் இல்லைங்க, தரமாக கொடுத்துருக்காங்க. நல்ல பொருளாக தான் கொடுத்துருக்காங்க.
இந்த மாதிரி இந்த அவசர ஆபத்து காலத்தில் எப்படி இந்த கப்பல்லேருந்து தப்பிக்கிறது, என்னென்னலாம் போட்டுக்கிட்டு போகணும், அதெல்லாம் பற்றி குறிப்பெல்லாம் எழுதியிருக்காங்க நல்லா தெளிவாக. உங்கள் அறைகளில் வந்து வெப்பநிலையை நீங்கள் வந்து வேண்டிய அளவுக்கு கூட்டி குறைச்சி வச்சுக்கலாம். அந்த மாதிரியும் அதுக்கும் ஏற்பாடு இருக்குது. கிட்டத்தட்ட எல்லாமே இருக்குதுங்க. படுக்கையுமே எல்லா அறையிலையுமே இந்த மாதிரி மேலே கீழேன்னு இருக்காது. நிறைய அறைகளில் வந்து பக்கத்து பக்கத்தில் படுத்துக்கிற மாதிரியும் இருக்கும். அதான விலை கூட. ஆஹா, நம்ம கடற்கரையிலேருந்து சூரியன் உதிக்கிறதையோ மறையிறதையோ பார்க்குறது ஒரு காட்சி அழகாக இருக்கும்னா, கடல்லேருந்து பார்க்குறதுக்கு இன்னும் சிறப்பாக இருக்குது. ரொம்ப அழகாக இருக்குது.
உணவெல்லாம் பார்த்திங்கன்னா வெளியே ஒப்பிடும்போது ஒரு 30-40% அதிகமாக இருக்குது. கோழி கொத்து கோழி, கோழி கொத்துனது, இந்த பர்கரு, அதுவே பார்த்திங்கன்னா அந்த பாருங்கள் குடிக்கிறதுக்கு தேவையான எல்லாம் பார்த்திங்கன்னா 25 குரோனர். வெளியெல்லாம் இது ஒரு 10-15 தான் இருக்கும். தண்ணியெல்லாம் 3 குரோனர் தான் வெளியே.
கடற்கரையை தானே பார்த்துருக்கீங்க, வாங்க கடல் கடையை போய் பார்ப்போம். இதுக்கு ஆங்கிலத்தில் பேர் ஷீ ஷாப்பாம். இது பார்த்திங்கன்னா காலையில் 7:30லேருந்து 10 மணி வரைக்கும் திறந்துருக்காங்க. அது போக சாயங்காலம் பார்த்திங்கன்னா கப்பல் புறப்பட்டதுலேருந்து இரவு 10:30 வரைக்கும் திறந்து வச்சுருக்காங்க. உள்ளே என்ன இருக்குது? துணி இந்த மாதிரி தான் இருக்குது இதுவும். வாங்க உள்ளே போய் பார்ப்போம். அப்பா, எல்லாம் பெரிய பெரிய நிறுவனங்களுடைய சட்டைன்னு சொல்லிக்கிட்டு இந்த காண்ட்டு, ஹூகோ பாஸு, எம்போரியா அர்மானி, இந்த மாதிரி எல்லாம் பயங்கரமாக போட்டு வச்சுருக்காங்க. ஒவ்வொரு சட்டையுமே பார்த்திங்கன்னா பாருங்கள், இதெல்லாம் 400 டென்னிஸ் குரோனராம். அப்படின்னா கிட்டத்தட்ட 4800 ரூபா, 5000 ரூபா வருது ஒரு சட்டை. ஒரே ஒரு சட்டை மட்டும். அந்த மேலங்கியெல்லாம் கேட்டோம்னா நம்ம சொத்தை எழுதி கொடுத்துட்டு தான் போகணும்.
உங்களுக்கு வந்து இந்த மாதிரி ஹியூகோ பாஸு, லக்காஸ்தே, பேரை சரியாக சொல்கிறேன்னு தெரியல, எனக்கு தெரிஞ்ச மாதிரி சொல்கிறேன். அந்த வகையான உடைகளுக்கெல்லாம் வந்து இங்கே நல்ல மலிவாக விலை இருக்கும். அதாவது அது மலிவான உடைகள் கிடையாது, ஆனால் அது வெளியே கிடைக்கிற விலையை விட இந்த கப்பலில் இருக்கிற இந்த விலை இங்கே வந்து விலையை கொஞ்சம் உங்களுக்கு நல்லாவே மலிவாக கிடைக்கும்.
இந்த நம்ம விமான நிலையத்தெல்லாம் இருக்கும்ல, டாக்ஸ் ஃப்ரீ ஷாப்புன்னு சொல்லுவாங்களா ஆங்கிலத்தில், அந்த மாதிரி கடை தான் இது. இது கடலுக்கான அந்த வரி இல்லாத வரி விலக்குன கடை. அது மாதிரி இந்த நார்வே நாட்டில் ரொம்ப பிரபலமான மிட்டாய் இது. மிட்டாய்னா அந்த கொக்கோ போட்டு செஞ்ச அந்த மிட்டாய். அதெல்லாமே இங்கே வந்து கொஞ்சம் நல்ல மலிவான விலையில் வரி இல்லாமல் இருக்கும். அது போக இங்கே நிறைய வகைகளில் வச்சுருக்காங்க. இந்த மிட்டாய், நொறுக்கு தீனி, குழந்தைங்களுக்கான பொம்மை. நீங்கள் எப்படியும் சின்ன பசங்களை கூப்பிட்டு வந்தீங்கன்னா உங்கள் தலையில் ஒரு மிளகா அரைக்கிறதுக்கு தேவையான எல்லா விஷயத்தையும் இங்கே வச்சுருக்காங்க. எப்படியும் ஒரு 10,000 தீட்டாமல் உங்ககிட்ட இருந்து விட மாட்டாங்க. அது போக அந்த அழகு சாதன பொருட்கள் எல்லாமே வச்சுருக்காங்க. இதோ எந்நேரமும் கடை திறந்து வச்சுருக்க முடியாதுன்றதுக்காக இந்த பெட்டி வச்சுருக்காங்க. வேணுன்றவங்க காசு இதுக்குள்ளே போட்டிங்கன்னா என்ன வேணுமோ அதை தேர்வு பண்ணி எடுத்துக்கிடலாம். ஒரு 20 குரோனர், நார்வேன் குரோனரோ இல்லை டேனிஷ் குரோனரோ, இது ரெண்டு நாட்டில் எந்த நாட்டுடைய குரோனர் இருந்தாலும் உள்ளே போட்டுக்கலாம். போட்டுட்டு உங்களுக்கு என்ன குடிக்கிறதுக்கு வேணுமோ அதை அமுக்குனிங்கன்னா அந்த இது வந்து கீழே விழுந்துடும். எடுத்துகிட்டு போயிடலாம். நம்ம 8வது தளத்தில் இருக்கோம். வாங்க கப்பலோட தலைவரை பற்றி தெரிஞ்சுக்கலாம். இந்த கப்பலில் என்னென்னலாம் இருக்குன்னு போட்டிருக்கு. இந்த இவர் தான் நம்ம தலைவர் இந்த கப்பலுக்கு. இந்த கப்பலை இப்போதைக்கு இவர் தான் இயக்கிக்கிட்டு இருக்காருன்னு சொல்லலாம். ஆங்கிலத்தில் கேப்டன். இவர் பாருங்கள், இவர் பேர் ஆண்ட்ரியாஸ். கிட்டத்தட்ட 1990லேருந்து கப்பலில் வேலை செஞ்சிட்ருக்காப்புல. மனுஷன் 33 வருஷம் அனுபவம். 1995 சேர்ந்துருக்காரு இந்த கப்பல் டிஎஃப்டிஎஸ்ஸுக்கு. கிட்டத்தட்ட என்ன 28 வருஷமாக வேலை செஞ்சிட்ருக்காரு இங்கேயே இந்த நிறுவனத்துக்காகவே. இந்த மூன்றாவது நாலாவது தளத்தை பார்த்திங்கன்னா மொத்தமாகவே வண்டி நிறுத்துறதுக்கான இடம்தான். நம்ம மகிழுந்து இல்லாட்டினா அந்த பக்கத்தில் இருக்குது பாருங்கள் பெரிய பெரிய பாறை உந்து, இந்த சாப்பாடு பொருள் அது இதெல்லாம் ஏற்றிக்கிட்டு நார்வே போகிறதுக்கான வண்டி இது. எல்லாம் 40 அடி 50 அடி இருக்கும்யா அந்த பெரிய வண்டியெல்லாம். நிறையா வண்டி நிறுத்துறதுக்கான இடம் இருக்குது. கிட்டத்தட்ட 300 வண்டி நிறுத்தலாம் அப்படின்னு போட்டிருந்தாங்க. 300 சின்ன வண்டி நிறுத்தலாம் அப்படின்னு. கப்பலோட எடை பார்த்திங்கன்னா 35,000 டன்னு, அதாவது 3.5 கோடி கிலோ. அந்த மாதிரி இந்த கப்பலோட இழுத்திறன் பார்த்திங்கன்னா 24 மெகாவாட்டு. இதெல்லாம் தான் இந்த ஆபத்து காலத்தில் தண்ணிக்குள்ளேருந்து நம்ம தப்பிக்கிறதுக்கான சின்ன சின்ன படகுகள். இந்த வெள்ளை உருளையை தண்ணிக்குள்ளே தள்ளி விட்டோம்னா இதுக்குள்ளேருந்து படகு வெளியே வரும் திறந்தா, அதிலேருந்து ஏறி நம்ம தப்பிச்சுக்கலாம். இந்த வரைக்கும் நம்ம இடம் சின்ன பசங்க விளையாடுற இடம். இங்கே பார்த்தீங்கன்னா துப்பாக்கி சுடுறது, இந்த வண்டி ஓட்டுறது இதெல்லாம் இருக்குது. எனக்கு வந்து இந்த வண்டி ஓட்டுறதுக்கு ரொம்ப பிடிக்கும். இதில் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து இந்த 10 டேனிஷ் குரோனர் இல்லை நார்வேயன் குரோனர் காசு போட்டிங்கன்னா வேலை செய்ய ஆரம்பிக்கும். நம்மக்கிட்ட பணத்தால் தான் இருக்குது. அதாவது இந்த பக்கத்தில் இருக்க பெட்டியில் இந்த பணத்தை உள்ளே சொருகணும்னா நமக்கு வந்து காசாக கொடுத்துருவாங்க. காலையிலே பாரி எழுந்துட்டான். நல்ல தூக்கம் இங்கே எல்லாருக்கும். கப்பல் அந்த மாதிரி நாங்கள் நினச்ச மாதிரிலாம் ஆடவே இல்லைங்க. நல்ல பெரிய கப்பல்ன்றதுனால செமையாக இருந்தது. வீட்டில் அறை எடுத்து தங்கியிருக்க மாதிரி தான் இருந்துச்சு. லேசாக தண்ணியில் மிதக்கிற அந்த ஒரு உணர்வு இருந்ததே ஒழிய ரொம்ப ஆடலாம் இல்லை. அது மேலே தான் படுத்திருந்தேன். பாரி வா போகலாம், இறங்கு. இங்கே பாருங்கள் எவ்வளோ அறைகள்னு. இது நெடுக்க அறைகள் தான். இந்த மாதிரி 5 தளம் இருக்குங்க. நம்ம இப்போ 10வது தளத்தில் இருக்கோம். அப்படியே வெளியே போனோம்னா நீச்சலுக்குள்ளே இருக்குது.
எங்கடா போகிற? வா வா வா. சரி போ போ போ, நான் உன் பின்னாடியே வரேன் போ. நேராக போ, நேராக போடா. கப்பல் அப்படி தான்டா ஆடும், போடா, பயப்படாத போ. அது கப்பல் சத்தம் தான். கப்பல் கப்பல்டா பாரி, வா போ. அப்பா உன் பின்னாடியே வரேன், நீ போ.
மொத்தமாக இந்த மாதிரி 700 அறைகள் இருக்குங்க. அதில் வந்து 1800 பேர் பயணம் பண்ணலாம்.
நம்ம அப்படியே இந்த 10வது தளத்துலேருந்து நேராக வெளியே வந்திங்கன்னா இங்கே ஒரு பயங்கரமான இடம் இருக்குது. குளிக்கிறதுக்கு வந்து நமக்கு வந்து சுடுதண்ணி தொட்டி. இந்த தொட்டியில் வந்து சுடுதண்ணி இருக்கும். அது போக முட்டை முட்டையாக வந்துக்கிட்டே இருக்கும். நமக்கு உடம்புல வந்து கை கால் அமுக்கி விடுற மாதிரியே இருக்கும். உள்ளே இறங்கி குளித்தா நீங்கள் அப்படியே கடலை பார்த்துக்கிட்டே குளிக்கலாம். சுடுதண்ணியில் குளிரவும் செய்யாது, நல்லா இதமாக இருக்கும். அப்படியே இந்த பக்கம் கொஞ்சம் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து இந்த நீச்சல் குளம் இருக்குது. இதில் ஆனால் தலைகீழெல்லாம் குதிக்கக்கூடாது, ஆழம் கம்மி தான், ஒரு 2 மீட்டர் ஆழம் அவ்வளோதான் இருக்கும். வாங்க இதை அப்படியே மேலேருந்து காட்டுறேன். செமையாக இருக்குல்ல இந்த காட்சியே, செமையாக இருக்குது. இங்கேருந்து குளித்தா எப்படி இருக்கும். ஆனால் தலைகீழ குதிக்கக்கூடாதுன்னு பலகை வச்சுருக்காங்க. நம்மள மாதிரி பைபிளில் எவனோ ஒருத்தன் தலைகீழ குதித்து மண்டையை உடச்சிருக்கேன் போல் இருக்குது. இங்கே நம்ம தங்குற அறைகள் மட்டும் இல்லை, அது மாதிரி நம்ம கருத்தரங்கம் ஏதாச்சும் ஒன்று கூடல் இல்லை கருத்தரங்கம் அந்த மாதிரி நடத்துறதுக்கும் இங்கே ஒரு 5-6 அறைகள் இருக்குது. எத்தனை பேர் வர்றோமோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம அறைகளை தேர்வு பண்ணி பயன்படுத்திக்கிடலாம். அது மாதிரி இந்த கப்பலில் வந்து நம்ம கப்பல் எங்கே போய்கிட்டு இருக்குன்றதுக்கு ஒரு வரைபடம் இருக்குது. இதை பார்த்தா தெரிஞ்சுக்கிடலாம். அதுபோல் எல்லா படிக்கட்டுக்கு பக்கத்துலேயுமே என்னென்ன தளத்தில் என்னென்ன இருக்குது அப்படிங்கிறதுக்கு ஒரு வரைபடம் வச்சுருக்காங்க அந்த கப்பலை பற்றி. இதை பார்த்தாவே உங்களுக்கு தெரிஞ்சிடும் நம்ம எங்கே இருக்கோம், வேறு சாப்பாடு எங்கே இருக்குது, கடை எங்கே இருக்குது, நம்ம அறை எங்கே இருக்குது, அதுக்கான வரைபடம் இது. இப்போ இதை பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், 10வது தளத்தில் தான் நம்ம இருக்கோம். 11ல் பார்த்தீங்கன்னா நம்ம மேலே போய் மொட்டை மாடியிலேருந்து பார்த்தோம்ல அந்த நீச்சல் குளத்தை, அந்த இடம். 10வது தளத்தில் அந்த நீச்சல் குளம் இருக்குது. 9ல் தான் இப்போ நம்ம இருக்கிறோம். அதை தான் இங்கே வந்து இந்த மஞ்சள் நிறத்தில் குறியிட்டு வச்சுருக்காங்க. 9 முழுக்க அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா 9, 10 ரெண்டு தளமும் பார்த்தீங்கன்னா முழுக்க அறைகள் தான், முழுக்க எல்லாமே அறைகள் தான். அதுவே 8வது தளத்தில் பார்த்தீங்கன்னா இந்த உணவு விடுதி இல்லை பழ ரசம் குடிக்கிறதுக்கான கடைகள் அந்த மாதிரி இருக்குது. அப்போ அதுக்கு கீழே 7வது தளத்தில் பார்த்திங்கன்னா நம்ம கடல் கடை இருந்தது, அப்புறம் குழம்பி கடை இருக்குது அந்த மாதிரி. அப்புறம் தனியாக அந்த நம்மளே காசை போட்டு எடுக்கிற பெட்டி இருக்குது. அந்த மாதிரி எல்லாமே இதில் எழுதி வச்சுருக்காங்க. எங்கே போனால் என்ன இருக்கும் அப்படிங்கிறதுக்கான தகவலுக்கு நீங்கள் குழம்பவே தேவையில்லை, தெளிவாக இவங்களே கொடுத்து வச்சுருக்காங்க. அது மாதிரி 6, 5 ரெண்டு தளமும் பார்த்திங்கன்னா முழுசாகவே அறைகள் தான் இருக்குது. அப்புறம் 4, 3ல் தான் நம்ம இந்த வண்டி எல்லாமே நிறுத்துகிற இடங்கள் பார்த்தோம் இல்லையா, அது கீழே வந்து பார்த்திங்கன்னா என்னென்ன கடைகள் வாரியாக இருக்கும், அறைகள்லாம் எந்த தளத்தில் இருக்குது, எண்கள் என்னது, அது மாதிரி குழம்பி கடைகள் உணவகங்கள்லாம் என்ன எண்கள் இருக்குது, என்னென்ன தளத்தில் இருக்குது, அது மாதிரி நம்ம என்னென்ன சேவைக்கு என்னென்ன தளத்துக்கு போகணும் அப்படிங்கிறத சேவை வாரியாக இங்கே பிரித்து வச்சுருக்காங்க. இந்த இது பாருங்கள், அந்த கருத்தரங்கம், அப்புறம் அந்த கடை, அப்புறம் அந்த விளையாட்டு, அப்புறம் அந்த குளியல், அதெல்லாம் இங்கே இருக்குது. இதெல்லாம் பொழுதுபோக்கு அதில் அந்த வசதிகளில் குறிப்பிட்டு வச்சுருக்காங்க. கிட்டத்தட்ட நம்ம டென்மார்க்கை நெருங்கிட்டோம். இதோ இங்கே இடது பக்கம் தெரியறது ஸ்வீடனு, வலது பக்கம் தெரியறது இது டென்மார்க்கு. இது ரெண்டுத்துக்கும் நடுவில் தான் நம்ம போய் அந்த கோப்பன்ஹேகனை போய் சேருவோம். அந்த முக்கில் தெரியுது பாருங்கள், அது ரொம்ப முக்கியமான ஒரு கோட்டை. ஏன் அப்படின்னா டென்மார்க்லேயே இருக்கிறதுலே மிகப்பெரிய கோட்டை அதுதான் முதல்ல. ரெண்டாவது பெரிய கோட்டை எங்கே தெரியுமா இருக்குது? நம்ம தமிழ்நாட்டில் இருக்க தரங்கம்பாடியில் இருக்குது. அதை வந்து இவங்க ட்ராங்குபார் அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம தமிழில் தரங்கம்பாடி. தரங்கம்பாடியில் டேனிஷ்காரங்களுடைய கோட்டை இன்னும் இருக்குது. அதுதான் டென்மார்க்காரங்க கட்டினதுலேயே இரண்டாவது பெரிய கோட்டை. இதோ இதுதான் முதல் பெரிய கோட்டை. இதோ அங்கே தூரத்தில் தெரியுது பாருங்கள், அதுதான் ஸ்வீடன் நாட்டுக்கும் டென்மார்க்குக்கும் நடுவில் இருக்க பாலம், கடலுக்கு மேலே கட்டியிருக்க பாலம். கிட்டத்தட்ட 2000த்தில் தான் அந்த பாலத்தை கட்டினாங்க. இதோ அங்கே தெரியுது பாருங்கள். 2000க்கு முன்னாடி வரைக்கும் இதுக்கு நடுவில் கப்பலில் தான் வந்து பேருந்து, தொடர் வண்டி எல்லாத்தையும் ஏற்றிக்கிட்டு போய் அந்த பக்கம் இறக்கி விட்டுக்கிட்டு வந்துக்கிட்டு இருந்திருக்காங்க. 2000த்துலேருந்து இந்த பாலத்தை பயன்படுத்துகிறாங்க. இந்த பாலத்தில் என்ன ஒரு விசேஷம்னா, பாதி பாலம் கடலுக்கு மேலே இருக்கும், மீதி பாதி பாலம் கடலுக்கு அடியில் போகும், அதாவது தண்ணிக்கு அடியில் போகும். ஏன்னா கப்பல் இடையில் வந்து கப்பல் கடந்து போகணுன்றதுக்காக பாதி பாலத்தை தண்ணிக்கு உள்ளே இறக்கி விட்டுருப்பாங்க. இதோ இங்கேருந்து வலது பக்கம் முழுக்க தண்ணிக்குள்ளே தான் போகும் அந்த பாலம். நிறைய காற்றாலை மின்சாரம்லாம் வச்சுருக்காங்க பாருங்கள். டென்மார்க்கோடைய மின்சார தேவையில் 50% மேலே இந்த காற்றாலையிலேருந்து தான் மின்சாரத்தை எடுக்கிறாங்களாம்.
நல்லா காலையில் தூங்கி எந்திரிச்சு மூஞ்செல்லாம் வீங்கின மாதிரி இருக்குது. டென்மார்க் வந்துட்டோம், அதனால் குளிச்சு எதுவும் கிளம்பல, வீடு போய் குளிச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தாச்சு. நல்லா தூக்கம், இரவு நல்லா அடிச்சு போட்ட மாதிரி நேற்று தூங்கின மாதிரி கிட்டத்தட்ட ஒரு 11 மணி நேரம் தூங்கிட்டேன். நல்ல தூக்கம். நேராக வீட்டுக்கு போய் சுடு தண்ணியில் குளிச்சுட்டு ஓய்வெடுக்கணும். கொஞ்ச நாளாகவே நிறைய தூக்கம் இல்லாமல் உடம்பு ரொம்ப அசதியாக இருந்தது. அதுக்காகவே நான் வரணும்னு நினச்சேன். பார்த்தா இந்த பயணத்தை சரி இப்படியும் எல்லாருக்கும் இது பண்ணுவோம், எல்லாருக்கும் காமிக்கிறதுக்காகவும் இதை பயன்படுத்திக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு பதிவு பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
அனைவருக்கும் நன்றி, வணக்கம். அடுத்த காணொலியில் மீண்டும் சந்திப்போம்.